அந்த பகீர் ஆடியோவில் டிஎம்கே எம்பி டி ஆர் பாலுவும் முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரி ஜாஃபர் ஷேட்டும் பேசும் தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றிருந்தது.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்துட்டாரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு.
அந்த இரண்டாவது ஆடியோவில் டிஎம்கே எம்பி ஆ ராசா, முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரி ஜாஃபர் ஷேட் இடையிலான தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளது.
அதாவது they are working with other operators also.
Ah fine, கரெக்டாக.
Between Unitech and Swan இருக்குல்ல.
பிரபாகரன் என்பவர் சாதிக் பாட்ஷா கொல்லப்பட்டது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினேழாம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய வீடியோ மீண்டும் வலம் வர தொடங்கியுள்ளது. டூ ஜி அலைக்கற்றை மேல்முறையீட்டு வழக்கில் விசாரணை அனைத்தும் முடியும் தருவாயில் உள்ளன. ஓரிரு மாதங்களுக்குள் தீர்ப்பு வரக்கூடும். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் ஆலயத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. அதற்கு முதல் நாள் வரை அவர் தமிழகத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அண்ணாமலை வெளியிட்டுள்ள அதிரடி ஆடியோக்களை கேட்டீர்களா?
வணக்கம் நண்பர்களே. அதிரடி ஆடியோக்கள் அடுத்தடுத்து வெளியாகி உள்ளன. டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீயின் ஒரு பகுதியாக இரண்டு ஆடியோக்கள் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை டிஎம்கே மீது ஊழல், முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக டிஎம்கே ஃபைல்ஸ் என்கிற பெயரில் டிஎம்கே ஊழல் பட்டியலை அவர் வெளியிட்டு வருகிறார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் டிஎம்கே ஃபைல்ஸ் பாகம் ஒன்றை அவர் வெளியிட்டார். அதில் டிஎம்கே எம்பி ஜெகத் ரட்சகன், அமைச்சர் துரைமுருகன், முதல்வரின் குடும்பத்தினர் உள்ளிட்ட சிலரின் சொத்து பட்டியல் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜூலை மாதம் டிஎம்கே ஃபைல்ஸ் பாகம் இரண்டை வெளியிட்டார். அதில் அரசு துறைகளில் ஒப்பந்த பணிகளில் நடந்திருந்த முறைகேடுகள் குறித்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றிருந்தன. இதனைத் தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் பாகம் மூன்று என்கிற பெயரில் ஒரு ஆடியோவை கடந்த பதினாலாம் தேதி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டார் அண்ணாமலை. அந்த பகீர் ஆடியோவில் டிஎம்கே எம்பி டி ஆர் பாலுவும் முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரி ஜாஃபர் ஷேட்டும் பேசும் தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றிருந்தது.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்துட்டாரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
இல்லை வரல, அவர் வந்து ஒன்றரை ம- ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் கருத்து தெரிவித்திருக்கிற அண்ணாமலை, இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் ஊழல் தன்மையை அம்பலப்படுத்தும் பல நாடாக்களில் இதுவும் ஒன்று. இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை வேறு பெயரை கொண்டிருந்தது.
டி ஆர் பாலு, ஜாஃபர் ஷேட் உரையாடல் மூலம் டூ ஜி விசாரணையில் சிபிஐ ரெய்டுகளின் நேரத்தை டிஎம்கே காங்கிரஸ் முடிவு செய்து விசாரணையை நீர்த்து போகச் செய்யும் வகையில் செயல்பட்டது தெரிய வருகிறது. வரும் நாட்கள் இது தொடர்பாக மேலும் பல்வேறு தகவல்கள் வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் டிஎம்கே ஃபைல்ஸ் பாகம் மூன்றின் இரண்டாவது ஆடியோ பதிவை அண்ணாமலை எக்ஸ் வலைதளத்தில் நேற்று வெளியிட்டார். அந்த இரண்டாவது ஆடியோவில் டிஎம்கே எம்பி ஆ ராசா, முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரி ஜாஃபர் ஷேட் இடையிலான தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளது.
அதாவது they are working with other operators also.
Ah fine, கரெக்டாக.
Between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாங்க சார்.
அந்த இந்த டேட்டாகாம், வீடியோகான், எம்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டையும் they are interacting.
Yes sir, yes sir. சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே.
சரிங்க.
இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்டிருக்கும் எக்ஸ் வலைதள பதிவில் டூ ஜி வழக்கு குறித்த சிபிஐ விசாரணையை டிஎம்கே எவ்வாறு கையாண்டது என்பது குறித்த ரகசியத்தை அம்பலப்படுத்தி வருகிறோம். இதில் சாட்சிகள் தயார் செய்யப்பட்டு குறிவைக்கப்பட்டு மிரட்டப்பட்டுள்ளனர். இப்படித்தான் டூ ஜி விசாரணையை காங்கிரஸ் அரசு நடத்தியது. இத்துடன் இது முடிய போவதில்லை என்று தெரிவித்துள்ளார். அண்ணாமலை அடுத்தடுத்து வெளியிட்ட இரண்டு ஆடியோக்களால் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் தன்னை ஆ ராசாவுக்கு நெருக்கமானவன் என்று கூறிக்கொள்ளும் பிரபாகரன் என்பவர் சாதிக் பாட்ஷா கொல்லப்பட்டது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினாறு மே பதினேழாம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய வீடியோ மீண்டும் வலம் வர தொடங்கியுள்ளது. இப்போது நம்முன் எழும் கேள்வி, அடுத்தடுத்து ஆடியோக்கள் வெளிவருகின்றன, பழைய வீடியோவும் வெளிவருகிறது, அத்தனையும் டூ ஜி தொடர்பாகவே உள்ளனவே, காரணம் என்ன? டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் டூ ஜி மேல்முறையீட்டு வழக்கில் தினந்தோறும் நடந்து வந்த விசாரணை இன்னும் ஒரு மாதத்துக்குள் முடிய இருக்கிறது. விரைவிலேயே தீர்ப்பு வருவதற்கான சாத்தியம் உருவாகி உள்ளது. சிபிஐ வழக்கறிஞர் தன் தரப்பு வாதத்தை போன ஆண்டே முடித்து விட்டார். தேவையான ஆவணங்கள், ஆதாரங்களை அவர் எப்போதோ தாக்கல் செய்து விட்டார். ஆனால் நீதிபதி மாறிய காரணத்தால் புதிய நீதிபதியான தினேஷ்குமார் சர்மா முன்பு தன்னுடைய தரப்பு வாதத்தை மீண்டும் சிபிஐ புதிதாக வைக்க வேண்டி இருந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் டூ ஜி அலைக்கற்றை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த அத்தனை பேரையும் விடுவித்தது. குற்றச்சாட்டுகளை சிபிஐ தரப்பு முழுமையாக நிரூபிக்கவில்லை, தேவையான ஆவணங்களை சிபிஐ தாக்கல் செய்யவில்லை என்கிற காரணங்களின் அடிப்படையில் கனிமொழி, ஆராசா உள்ளிட்ட அத்தனை பேரையும் விடுவித்தார் சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஓ பி சைனி. தற்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் மேல்முறையீட்டு வழக்கில் சிபிஐ தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் முன்வைத்த வாதங்களை பார்ப்போம்.
சிபிஐ தாக்கல் செய்த மிக முக்கிய ஆவணங்களையும் ஆதாரங்களையும் சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. முக்கியத்துவம் தர வேண்டிய ஆவணங்களை விட முக்கியமற்ற தரவுகளே கணக்கில் கொள்ளப்பட்டன. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு சாட்சிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டது. அவர்கள் கூறியது வேதம் போல அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பொருத்தமான ஆதாரங்களை நாங்கள் அடுக்கடுக்காக கொடுத்திருந்த போதும் சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தந்தார் நீதிபதி. அவரது தீர்ப்பில் லாஜிக்கே இல்லை. மேலும் டெலிகாம் அதிகாரிகளுக்கும் டூ ஜி அலைக்கற்றைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் இடையிலான நெருக்கத்தை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. உதாரணமாக Messrs Swarm Telecom, Messrs Unitech Wireless ஆகிய கம்பெனிகளுக்கும் டெலிகாம் அதிகாரிகளுக்கும் இடையிலான நெருக்கத்தை கூறலாம். யூனிடெக் வயர்லெஸ் கம்பெனியின் ஆதாயத்துக்காக டூ ஜி அலைக்கற்றை விண்ணப்பத்துக்கான காலக்கெடு தீர்மானிக்கப்பட்டது. முதலில் வந்தவருக்கு முதலில் வாய்ப்பு என்கிற கொள்கை தவறாக பயன்படுத்தப்பட்டது. இவையெல்லாம் விசாரணை நீதிமன்றமான சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தால் கண்டுகொள்ளப்படவே இல்லை என்று வாதிட்டார் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர். சிபிஐ தரப்பில் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு பக்க அளவுக்கு ஆவணங்களும் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் ஐயாயிரம் பக்க அளவுக்கு ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. சிபிஐ தனது இறுதிக்கட்ட வாதமாக மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பக்கங்களுக்கு தன் தரப்பை முன்வைத்திருக்கிறது. எனவே டூ ஜி அலைக்கற்றை மேல்முறையீட்டு வழக்கில் விசாரணை அனைத்தும் முடியும் தருவாயில் உள்ளன. ஓரிரு மாதங்களுக்குள் தீர்ப்பு வரக்கூடும். இந்நிலையில் டூ ஜி அலைக்கற்றை தொடர்பான பல்வேறு ஆடியோக்கள் வெளிவர தொடங்கியுள்ளன. தீர்ப்பு வருவதற்கு முன்பே டூ ஜி தொடர்பான பழைய விஷயங்களை மீள்பார்வைக்கு கொண்டு வருவதும் அது குறித்த பார்வையை மக்களுக்கு உருவாக்குவதும் ஆடியோக்களின் நோக்கமாக இருக்கலாம். டூ ஜி அலைக்கற்றை முறைகேடு தொடர்பாக தமிழகத்தில் உள்ள இந்த சோகால்டு மீடியாக்கள், குறிப்பாக வெகுஜன ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் கடந்த காலத்தில் என்ன மனநிலையை உருவாக்கி வந்தன என்பதை பார்க்க வேண்டும். இதை வந்து நான் அனுபவபூர்வமாகவே சொல்ல முடியும். ஏன்னா நான் தொலைக்காட்சியில விவாதங்கள்ல பங்கேற்கிறப்போ எப்பயாவது டூ ஜின்னு ஆரம்பிச்சால் அந்த நெறியாளர் சொல்லக்கூடிய வார்த்தை அது என்னன்னா, அத டூ ஜி அலைக்கற்றை விஷயத்த முடிஞ்சு போச்சுல்ல, எந்த தவறும் நடக்கல அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் தான் விடுவிச்சுட்டாங்கல்ல, சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுவிச்சு விட்டதுல, இனிமே என்ன இருக்கு, டூ ஜி அலைக்கற்றை தான் முடிஞ்சு போச்சுல்ல அப்படிம்பாங்க. அதாவது அவங்களுக்கும் நல்லா தெரியும், ஏன்னா அவங்களும் மீடியாவில் தான் இருக்காங்க. இந்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை எதிர்த்து ஒரு மேல்முறையீடு டெல்லி உயர்நீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கு. அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் தெரியும். தெரிஞ்சு அந்த நெறியாளர் அதான் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் கேஸ் தான் முடிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு ரொம்ப கூச்சமே இல்லாமல் ஒரு பொய்யை பதிவு செய்வார்.
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதே போல நான் வேற வேற தொலைக்காட்சிகள்லயும் டூ ஜி சம்பந்தமா பேசுறப்போ இதே விதமான ஆர்குமெண்ட்டை அங்க இருக்கக்கூடிய நெறியாளர் முன்வைப்பார். அதாவது தொலைக்காட்சி வெவ்வேறாக இருந்தாலும் நெறியாளர்கள் ஒரே குரலில் பேசுவார்கள். டூ ஜி அலைக்கற்றை முடிந்து போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு செய்தியை, இந்த விதமான ஒரு மனநிலையை தமிழக மக்கள்கிட்ட மீடியாக்கள் மூலமாக திட்டமிட்டு உருவாக்கினார். இனி டூ ஜி அலைக்கற்றைன்னு ஒண்ணு கிடையாது, அது முடிஞ்சு போச்சு, அதுல எந்த முறைகேடும் நடக்கல, அதனால விடுவிக்கப்பட்டாங்க. சோ வெகுஜன ஊடகங்கள் மூலம் ரொம்ப திட்டமிட்டு இப்படி ஒரு மனநிலை உருவாக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தான் இந்த ஆடியோ திரும்பவும் வந்து பல்வேறு விஷயங்களை கிளறி விட்டு இருக்கிறது. இதற்கிடையில நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல், டூ ஜி அலைக்கற்றை விவகாரத்துல அதனுடைய மேல்முறையீட்டு வழக்குல விரைவிலேயே தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் டூ ஜி அலைக்கற்றை விவகாரத்தை நாம மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வது அவசியம். காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில தொலைத்தொடர்பு அமைச்சராக ராஜா இருந்தபோது டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் அதனால் அரசுக்கு ஒன்னு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி அளவுக்கு இழப்பு ஏற்பட்டதாகவும் அப்போது தலைமை தணிக்கை அதிகாரியாக இருந்த வினோத் ராய் தன்னுடைய தணிக்கை அறிக்கையில் குற்றம் சாட்டியிருந்தார். இதைத் தொடர்ந்து டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை தரப்பில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கு டெல்லி சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஓ பி சைனி அமர்வில் நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்க தீர்ப்பை வழங்கினார் நீதிபதி ஓ பி சைனி. போதுமான ஆதாரங்களை சிபிஐ தாக்கல் செய்யவில்லை என்று கூறி டூ ஜி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பதினெட்டு பேரையும் விடுவித்தார் ஓ பி சைனி. அவர்களில் ஆர் ராசாவும் கனிமொழியும் அடங்குவர். இந்த தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி அமலாக்கத்துறையும் மார்ச் இருபதாம் தேதி சிபிஐயும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. மேல்முறையீட்டு வழக்கை தினந்தோறும் நடத்த இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் ஐந்தாம் தேதி டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் கொரோனா காரணமாக தினந்தோறும் வழக்கை நடத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டன. இதற்கிடையில் சிபிஐ தாக்கல் செய்திருக்கும் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கே ஏற்புடையதல்ல, எனவே மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு மனு தாக்கல் செய்தது. ஆனால் நீதிபதி பிரிஜேஷ் சேத்தி சிபிஐ மேல்முறையீட்டு மனு ஏற்கத்தக்கது, எனவே விசாரணை நடைபெறும் என இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தீர்ப்பளித்தார். இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் முப்பதில் பிரிஜேஷ் சேத்தி ஓய்வு பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினாலாம் தேதி நீதிபதி யோகேஷ் கண்ணா முன்னிலையில் தன்னுடைய தரப்பு வாதங்களை முன்வைக்க தொடங்கியது சிபிஐ.
அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி தன்னுடைய தரப்பு வாதங்களை சிபிஐ நிறைவு செய்தது. இந்நிலையில் டூ ஜி மேல்முறையீட்டு மனுக்களை தினந்தோறும் விசாரிக்க வேண்டும் என்று கூறி சிபிஐ சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் சஞ்சய் ஜெயின் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அவர் தனது மனுவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். இந்த வழக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பொது வாழ்வில் நன்னடத்தை, அதிகாரிகளின் நேர்மை தொடர்பான பிரச்சனைகள் சம்பந்தப்பட்டது. தேசிய அளவில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. பொதுமக்களின் நலன்களை உள்ளடக்கியது. இந்த வழக்கு மற்றும் விசாரணையை உச்ச நீதிமன்றம் கண்காணித்து வருகிறது. எனவே விரைவில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும். நீதித்துறையின் நலனுக்காக மேல்முறையீட்டு மனுவை தினந்தோறும் விசாரிக்க வேண்டும். வாதங்களை தொடங்குவதற்கான நாளை தீர்மானிக்க வேண்டும் என்று தன்னுடைய மனுவில் சஞ்சய் ஜெயின் குறிப்பிட்டிருந்தார். அவரது வேண்டுகோள் ஏற்கப்பட்டு தினந்தோறும் விசாரணை நடந்து வந்தது. இந்நிலையில் நீதிபதி யோகேஷ் கண்ணா ஓய்வு பெற்றார். அவரை தொடர்ந்து நீதிபதி தினேஷ்குமார் சர்மா இந்த வழக்கை விசாரிக்க தொடங்கினார். எனவே சிபிஐ அமலாக்கத்துறை தரப்பினர் மீண்டும் புதிதாக தங்கள் வாதங்களை எடுத்துரைத்தனர். தற்போது விசாரணை நிறைவடையும் நிலையில் உள்ளது. எனவே டூ ஜி மேல்முறையீட்டில் சில மாதங்களில் தீர்ப்பு வரக்கூடும்.
மீண்டும் தமிழகம் வருகிறாரே மோடி.
தமிழகத்துக்கு மூன்று நாள் பயணமாக வரும் பிரதமர் நரேந்திர மோடி சென்னையில் கேலோ இந்தியா போட்டிகளை நாளை தொடங்கி வைக்கிறார். ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை சென்னை, மதுரை, திருச்சி, கோவை ஆகிய நான்கு மாவட்டங்களில் நடைபெற உள்ளது. இதன் தொடக்க நிகழ்ச்சி சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நாளை மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இதில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி பெங்களூருவில் இருந்து விமானத்தில் புறப்பட்டு நாளை மாலை நான்கு ஐம்பது மணிக்கு சென்னை வருகிறார். விமான நிலையத்தில் அவரை ஆளுநர் ரவி, முதல்வர் ஸ்டாலின் வரவேற்கின்றனர். பிரதமர் மோடி அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஐ என் எஸ் அடையாறு கடற்படை தளத்துக்கு ஐந்து இருபது மணிக்கு வருகிறார். பின்னர் காரில் நேரு உள் விளையாட்டு அரங்கம் வருகிறார். வழிநெடுகிலும் அவருக்கு தமிழக பிஜேபி சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. கேலோ இந்தியா தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு இரவு ஏழே முக்கால் மணிக்கு காரில் ஆளுநர் மாளிகை வருகிறார் பிரதமர் மோடி. அங்கு நடைபெறும் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்பதுடன் தமிழக பிஜேபி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்களை சந்திக்கிறார். ஆளுநர் மாளிகையில் இரவு தங்கும் பிரதமர் மறுநாள், அதாவது ஜனவரி இருபதாம் தேதி காலை ஒன்பது இருபது மணிக்கு சென்னை விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து விமானத்தில் திருச்சி செல்லுகிறார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பத்து ஐம்பத்தைந்து மணி அளவில் தரிசனம் செய்வதுடன் அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியிலும் பங்கேற்கிறார். தொடர்ந்து காரில் ஹெலிகாப்டர் தளத்துக்கு செல்லும் மோடி மதியம் ரெண்டு ஐந்து மணிக்கு ராமேஸ்வரம் செல்லுகிறார்.
ரெண்டு பத்து மணிக்கு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்கிறார். அங்கு நடைபெறும் பல்வேறு வழிபாட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இரவு ஏழரை மணிக்கு அங்குள்ள ராமகிருஷ்ண மடத்துக்கு செல்லும் பிரதமர் அங்கே இரவு தங்குகிறார். மறுநாள் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி காலை ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடும் பிரதமர் மோடி தொடர்ந்து ராமநாத சுவாமி கோயிலில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்கிறார். பின்னர் காலை பத்து ஐந்து மணிக்கு சாலை மார்க்கமாக தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு செல்லுகிறார். அங்குள்ள கோதண்டராமர் கோயிலில் பத்து இருபத்தைந்து மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும் வழிபாடுகளில் பங்கேற்கிறார். பதினொன்னு ஐந்துக்கு அவர் ஹெலிகாப்டர் மூலம் மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து டெல்லி புறப்பட்டு செல்லுகிறார். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் ஆலயத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. அதற்கு முதல் நாள் வரை அவர் தமிழகத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் செல்லவிருக்கும் ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி ஆகிய அனைத்து ஸ்தலங்களும் ராமரோடும் ராமாயணத்தோடும் பின்னி பிணைந்த ஸ்தலங்களாகும். நாசிக் அருகே சித்ரகூட் காலாராம் கோயிலில் பதினோரு நாள் விரதத்தை தொடங்கிய மோடி அதன் ஒரு பகுதியாக தமிழகத்துக்கு புனித பயணம் மேற்கொள்ளுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.